ஹாய் ஹாய் சொல்லு.
ஹாய்.
அதாவது நாங்க இப்போ எங்க போறோம் தெரியுமா? எங்க போறோம்?
இந்த பேக் வாங்க போறோம்.
பேக் எதுக்கு?
ஸ்கூலுக்கு.
கொடுத்தாதான் நல்லா படிப்பாங்க. அதனால என்ன செய்ய, புது பேக்கு வாங்கக்கு போறோம். எல்லாமே எப்படியும் விலை கூடுதலா தான் இருக்கும். இன்னைக்கு நாளைக்கு ஸ்கூல் திறக்கு, இன்னைக்கு தான் நாங்க போறோம். எப்பவுமே எல்லாம் விலை கூடுதலா தான் இருக்கும். பரவாயில்ல, போய் பார்ப்போம். போய் பார்த்துட்டு சுத்தியாவது சும்மாயாவது சுத்தி பார்த்துட்டு வருவோம். அப்படிதானே?
ஆமா.
பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு வெளியே போகலான்னு ஒரு ஐடியா போட்டிருக்கோம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சி தொடர்ந்து நடந்துட்டு இருந்துச்சு. இன்னைக்கு தான் ஃப்ரீ. வந்துட்டாங்களா போகிறதுக்கு. எங்கே போகிறோம்னாக்கி இன்னைக்கு பிள்ளைங்களுக்கு பேக்கெல்லாம் வாங்க போகிறோம். நேற்று போகணும்னு நினச்சோம். நேற்று வந்து காலைல தான் வந்தோம். இப்போ நிகழ்ச்சி போயிட்டு வந்து தூங்கிட்டோம். அதனால் நேற்று ரொம்ப டயர்டாக இருந்ததுனால போக முடியல. இன்னைக்கு இப்போ தான் கிளம்புறோம்.
இன்னைக்கு வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருமே சொன்ன விஷயம் என்னன்னா, பிள்ளைங்களை நல்லா படிக்க வைங்க, பிள்ளைங்களுக்கு கேட்டதை வாங்கி கொடுங்க அப்படின்னு. இதுகளுக்கு கேட்டதை வாங்கி கொடுத்தாலும் ஒரு இதே இருக்காது. அவ சொல்ல, ஏன் இதெல்லாம் வெளியே சொல்லிட்டு இருக்கேன். சரி, போறோம். சும்மா பிள்ளைங்களை கூட்டிட்டு வெளியே போய் நிறைய நாள் ஆயிட்டு பிள்ளைங்க கேட்டே இருக்காங்க, எங்கேயாவது வெளியே கூட்டிட்டு போங்க, வெளியே கூட்டிட்டு போங்கன்னு. நம்ம இன்னைக்கு பிள்ளைங்களுக்காக பிள்ளைகளுக்கு ஆசை நிறைவேற்றலாம்னு சொல்லி இன்னைக்கு நாங்க வெளியே கிளம்புறோம். ஸ்கூல் பேக் வாங்க போறோம். பாப்போம், கடைகள் எல்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன். எங்க ஊர்ல உள்ள கடைகள் எப்படி இருக்குன்னு பாருங்க, ரேட்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கறது காமிக்கிறேன் தானே?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
பேக் வேணுமா?
ஆமா.
சரி, பாய், போயிட்டு வரோம்.
பேக் வாங்கும்போது வந்து இது வீடியோ எடுக்கலாம்னு நினச்சேன். என்ன ஆயிட்டுனா, போகிற வழியிலே வண்டி கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிட்டு, அப்புறமா ஒர்க் ஷாப்லேருந்து ஆளுங்கள்லாம் வந்து சரி பண்ண அப்புறமா தான் அதுக்கப்புறமா நாங்கள் போனோம். அதனால ரொம்ப எனக்கு கொஞ்சம் டென்ஷனாக இருந்துச்சு, கொஞ்சம் இந்த அலைச்சல் மாதிரி இருந்துச்சு. அதனால ரொம்ப வீடியோலாம் அதுக்கப்புறமா எடுக்கலை. அதுக்கப்புறமா எல்லாம் வாங்கி தேவையான திங்ஸ்லாம் வாங்கி முடிச்சாச்சு. பிள்ளைங்க சொன்னாங்க கரும்பு ஜூஸ் குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்ப வெயில் அடிச்சதுனால, அன்றைக்கி மழை இல்லை, ரொம்ப வெயில் தான். சரி, அதனால அப்புறமா கரும்பு ஜூஸ் குடிக்கலாம் அப்படின்ட்டு எல்லாருமே அப்படியே ஒரு கடையில் உட்காந்துருந்தோம். கரும்பு ஜூஸ் குடிச்சிக்கிட்டு அப்படியே இன்றைக்கி நாங்கள் வீடு திரும்பியாச்சு. தேவையான பொருள்லாம் வாங்கியாச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.